நல்லா 12th முடிச்சுட்டு 17 வயசு முடிய போகையில் லண்டனில் போய் காலேஜுக்கு சேர்த்து விட்டோம் சார். 18 வயசு போன வெள்ளிக்கிழமை சார், நாங்கள்லாம் இங்கேருந்து வீடியோ காலில் பயங்கரமாக கொண்டாட்டோம் சார். சனிக்கிழமை பாப்பா எங்களுக்கு லைன்லேயே வரல. பாப்பா அசைன்மெண்ட்ஸு பார்ட்டி அது இதுன்னு நைட்டு லேட்டாக படுத்தா, ஃப்ரெண்ட்ஸோட லேட்டாக படுத்தா. சரி மத்தியானம் மறுநாள் பார்ப்போம் லேட்டாக இது பண்ணுவோன்னு சொல்லி பார்த்தா, ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பொண்ணு எங்கள் தொடர்பே வரலைன்னு உடனே என்னன்னு லண்டனில் ஃபுல்லாக கேஸ் கொடுத்து தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், பொண்ணை காணோம். பார்த்தா பொண்ணு இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து 18 வயசு 2 நாளில் போய் கல்யாணம் பண்ண போறேன்னு ஒரு எஸ்ஆர்ஓ ஆஃபீஸில் போய் நிற்கிறான். அங்கே போய் என்னம்மா 2 நாள் தான் ஆகுது, ஏம்மா உன்னை கல்யாணம் பண்ண வைக்கணும், அப்பா அம்மா இங்கேன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க. மீடியாவில் போயிட்டு எங்கள் குடும்பத்தை அவங்க கொன்றுவா அப்படி இப்படின்னு ஏதோ பேட்டி கொடுத்து எங்கள் பிள்ளைய எங்கள் கண்ணையே காட்டாமல் கொண்டு போயிட்டாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.